மகாராஜா படத்தில் நடிக்காமல் போனதற்கு இதுதான் காரணம். நடிகர் சாந்தனு கொடுத்த விளக்கம். குரங்கு பொம்மை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அவதாரம் எடுத்தவர்தான் நித்திலன் சாமிநாதன். இதனை அடுத்து விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படத்தை இயக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட Nithilan Saminathan pan India to pan world படமாக கொண்டு சென்று விட்டார். சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பேசிய நித்திலன் சாமிநாதன், மகாராஜா கதையை விஜய் சேதுபதிக்காக நான் எழுதவில்லை, மேலும் இந்த கதைக்கு முதன் முதலில் நான் ஹீரோவாக தேர்வு செய்தது சாந்தனுவை தான் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் சாந்தனு ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் மகாராஜா போல் ஒரு சிறந்த படத்தை கொடுத்ததற்கு இயக்குனர் நித்திலன் சாமிநாதனுக்கு நன்றி எனவும், நான் முதலில் இந்த கதையை தேர்வு செய்தேன் என்பதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மேலும் இந்த படத்தை நான் மிஸ் செய்ததற்கு என் அப்பாவோ இல்லை நானோ காரணமில்லை. கதை சொன்னது என் அப்பாவுக்கு தெரியவே தெரியாது. தயாரிப்பு நிறுவனம் ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை, அதனால் தான் படம் எடுக்க தாமதமாகிவிட்டது என்று சாந்தனு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு செஞ்சிருக்கிற இந்த தகவல் தற்பொழுது வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, மகாராஜா படத்துல சாந்தனு நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா, இல்ல நம்ம விஜய் சேதுபதி நடிச்சாதான் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. தற்போது இந்த தகவல் வைரல்.